வாங்க, இன்றைக்கி சப்பாத்தி மிச்சம் எடுத்து இதை வச்சு ஒரு டிஷ் பண்ணலாம். இதை எப்படி பண்ணுறது என்னன்னு பார்ப்போம். இதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். எதுவும் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா ஹெல்த்தியானதாக இப்போ பண்ணிடலாம். அதை பொடியாக நல்லா கட் பண்ணிப்போம். சப்பாத்தியை இந்த அளவுக்கு க்ளீனாக எல்லாத்தையும் நல்லா பொடி பண்ணிடலாம். ரொம்ப பெரிய சைஸ் இல்லாமல் ரொம்ப சின்னது இல்லாமல் மீடியமாக அந்த மாதிரி வந்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை ஒரு 3 எடுத்துக்கலாம். விஸ்க் வச்சு இதை நல்லா அடிச்சுப்போம். வாங்க, அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 1.5 கரண்டி குழி கரண்டி எண்ணெய் போட்டுப்போம். வெங்காயம் பொடியாக நறுக்குனது ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். நிறைய வதங்க வேண்டாம், பாதி வதங்கினா போதும் வெங்காயம். பச்சை மிளகாய் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒன்றே ஒன்று போட்டுக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் அப்படி வதக்கி எடுத்துடலாம்.
தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயத்துக்காக இப்போ போட்டுப்போம். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனைக்காக கரம் மசாலா பவுடர் 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சப்பாத்தி பாருங்கள், பொடியாக நறுக்கி கொண்டு கட் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. இதை அப்படியே போட்டு ரீமிக்ஸ் பண்ணிடலாம். அந்த முட்டை பாருங்கள், நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அப்படியே போட்டுக்கலாம் மேலே. கொஞ்சம் விடுங்க, வேகட்டும் கொஞ்ச நேரம். அப்படியே மூடி வச்சுக்கலாம். சும்மா ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும். அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம் முட்டையில். கொஞ்சம் மேலே லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கலருக்காக. மேலே வந்து பெப்பர் லைட்டாக போட்டுப்போம். கொஞ்சம் நம்ம மசாலுக்காக தான் ரெட் சில்லி போட்டோம். இப்போ மேலே கலருக்காக கொஞ்சம் போடலாம். கொஞ்சம் மேலே அப்படியே கொத்தமல்லி. நல்லா சப்பாத்தியை நல்லா வேஸ்ட் ஆக்காமல் டேஸ்ட்டாக இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லீவில் நல்லா வேஸ்ட் பண்ணாமல் டேஸ்ட்டாக செய்து கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. லைட்டாக மேலே கொஞ்சம் லாஸ்ட்டாக சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் வதங்கிறதுக்காக தான் சால்ட்டு போட்டோம். அப்படியே வேறு இதில் மாற்றிடலாம்.
வாங்க, மிச்சமான சப்பாத்தியை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் நல்லா ஹெல்த்தியானதாக டேஸ்டானதாக இந்த மாதிரி செய்து கொடுக்கலாம். மார்னிங்காக இருந்தாலும் ஈவினிங்காக இருந்தாலும் இந்த மாதிரி செய்து டேஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் விசேஷம் வெள்ளூர் விலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.